ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்கும்ன்ற பொதுவான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறதுனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் முழு பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்க மொபைல் தேடி தினசரி நோட்டிபிகேஷன்கள், புதிய வீடியோக்கள் பற்றின அப்டேட் வந்து கிடைச்சிட்டே இருக்கிறதுக்காக இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு ஆதரவா இருக்குங்க. ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 3ஆம் தேதி 2024ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 18ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு அஷ்டமி தினங்க. காலபைரவர் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். மாலை நேரத்துல சிவன் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா காலபைரவர் சன்னதியில நீங்க வழிபாடு செய்யலாம். அதன் மூலமாக தீய சக்தியிலிருந்து உங்களை நீங்க பாதுகாத்துக் கொள்ள முடியுங்க. இன்னைக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது நம்ம தனுசு ராசி என்பவர்களுக்கு ராசிக்கு 10ஆம் இடத்துல கேதுவுடன் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ராசியிலேயே செவ்வாய் சூரியன் சேர்க்கையும் 12ஆம் இடத்துல புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எந்த விஷயத்துல உங்களுக்கு வளர்ச்சி உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய வியாபாரம் அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரிங்க, இன்னைக்கு நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள், நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு வந்து சேருங்க. நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும் போது அதை நீங்க பயன்படுத்திக்கிறது நல்லது. அனைத்து விதமான தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கும் இன்றைய தினம் உங்க தொழிலை நீங்க நல்ல முன்னேற்ற பாதையில கொண்டு செல்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். அதை யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நீங்க வியாபாரத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்க. இன்னைக்கு நீங்க கூடுதல் கவனம் வியாபாரத்துல செலுத்தும் போது அதுக்குண்டான நல்ல பெனிஃபிட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். புதிய ஐடியாக்கள் நிறைய உருவாகுங்க. சின்னதா இருக்கக்கூடிய தொழிலை வந்து பெரிதா மாற்ற முடியும். சின்ன கடையை பெருசா மாத்தலாம் அல்லது புதுசா பிரான்ச் ஆரம்பிக்கலாம். அந்த மாதிரி தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கு நல்ல ஒரு உகந்த தருணங்கள் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நல்ல வாய்ப்புகள் வரும்போது அதை யூஸ் பண்ணிக்கிறது கெட்டிக்காரத்தனம். அது தாராளமாக இன்னைக்கு உங்களுக்கு வருதுங்க, நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த தினம் உங்களுக்கு பழைய நினைவுகள், சந்தோஷம் தரக்கூடிய நினைவுகள் மூலமாக ஒரு விதமான மன அமைதி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. ரெஸ்ட் நீங்க உங்களுக்கு அதிகமாக கிடைக்குங்க. அந்த ரெஸ்ட் நேரத்தை, ஓய்வு நேரத்தை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. அதுக்குண்டான பிளானை நீங்க யோசிச்சு வச்சுக்கோங்க. வியாபாரத்தை வந்து மிகப்பெரிய அளவில் அபிவிருத்தி செய்யலாம். அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். புதிதாக சில கான்ட்ராக்ட்ல நீங்க சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா அதுல என்ன பெனிஃபிட் இருக்கு, அதுல என்னென்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கு, எல்லாத்தையும் நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி படிச்சு பார்க்கறது ரொம்ப அவசியங்க. கொஞ்சம் சிந்தித்து புதிய ஒப்பந்தங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். அதன் மூலமாக வியாபாரத்துல சில தடைகளை நீங்க வந்து கடந்து வர முடியுங்க. சில முன்னேற்ற பாதையில் இருக்கக்கூடிய முட்டுக்கட்டைகளை நீங்க உடை தெரிய முடியும். கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் போது அதில் எந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்கு அப்படின்றத நல்லா ஆராய்ந்து நீங்கள் அதை சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இப்போ உங்க வீட்டில் ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகள் நடத்தலாங்க. அது உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். உங்களுக்கு சாதகமான நல்ல ரிசல்ட் அதன் மூலமாக உருவாங்க. அதனால உங்க குடும்ப உறுப்பினர்கள் அல்லது உங்களுக்கு ஏதாவது திருமணங்கள் அல்லது இதர சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அதுக்குண்டான எந்த விதமான முயற்சிகளாக இருந்தாலும் பேச்சுவார்த்தைகளாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. இழுபறியா இருக்கக்கூடிய பழைய பாக்கிகள் தொழில் சம்பந்தமாக இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேருங்க. எனவே தொழில் சம்பந்தமாக உங்களுக்கு நிதி நிலைமை உயரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு அதன் மூலமாக இருக்குங்க. இப்பொழுது உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய வேலைப்பளு, உங்களுடைய பொறுப்புகள் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதிகமான ஓய்வு இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அது உங்களுக்கு மன அமைதியை பெறக்கூடிய வகையில நீங்க பயன்படுத்திக்கிறது நல்லதுங்க. பழைய நினைவுகள், சந்தோஷமான நினைவுகளை மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டு இன்றைய தினத்தை நீங்க இன்னும் சிறப்பானதாக மாற்றிக்க முடியுங்க. நல்ல சந்தோஷமான உணர்வுகள் மூலமாக நல்ல மகிழ்ச்சி இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பெற முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு எது எதெல்லாம் தூண்டுகோலாக இருக்குதோ அந்த மாதிரி உணர்வுகளை நீங்க அடையாளம் கண்டு அந்த உணர்வுகளை நீங்க வந்து அதிகமாக வைத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. நெகட்டிவான விஷயங்களை நீங்க ஒழிச்சே ஆகணுங்க. இந்த பயம் படுறது, சந்தேகப்படுறது, கோவப்படுறது அல்லது பேராசைப்படுறது, இதெல்லாம் நீங்க நெகட்டிவ் சிந்தனைகள், இதெல்லாம் நீங்க ஒழிச்சிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்க விருப்பப்படியே நிறைய விஷயங்களை நீங்க சாதிக்க முடியுங்க. இந்த தினம் நீங்க மற்றவங்களை வந்து எளிதில் கவர முடியுங்க. காந்த சக்தி போல நீங்க வந்து நல்ல குணத்தை நீங்க வச்சிருக்கும் போது மற்றவங்களை எளிதில் நீங்கள் கவர முடியும். ஸோ இந்த நெகட்டிவ் குணத்தை எல்லாம் விட்டு ஒழியுங்கள். உங்களுக்கு அற்புதமான ஒரு நாள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களது காதலர் கூட நீங்க அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்படுவீங்க. அவர் இல்லாத நேரம் உங்களுக்கு ஒவ்வொரு நொடியும் வந்து மணிக்கணக்கில் போற மாதிரி ஒரு ஃபீலிங் இன்னைக்கு ஏற்படுங்க. காதல் வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இனிமையாக இருக்குங்க. உங்களுக்கும் உங்க காதலருக்கும் இடையில நல்ல சர்ப்ரைஸான சில தகவல், சந்தோஷம் தரக்கூடிய நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டுங்க. நீங்கள் எதிர்பார்க்காத சில சர்ப்ரைஸான பரிசுகள் உங்களை சொந்த பந்தங்கள் மூலமாக இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஆனா அதை கொடுத்துட்டு அவங்க மற்றவங்க வந்து உங்ககிட்ட சில இது உதவிகளை எதிர்பார்ப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதோ தேவை இருக்குன்னு அர்த்தம். ஸோ நீங்க புரிஞ்சுக்கிட்டு அது என்ன வேணுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டு அதை செஞ்சு கொடுக்க முடியுமாங்கிறத பத்தி நீங்க யோசிக்கணுங்க. இன்றைய தினம் உங்களது மனக்குறந்த உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய உங்களுடைய சீனியர் அல்லது உங்களது உயர் அதிகாரிகள் போன்றவர்களை நீ வீட்டுக்கு அழைச்சிட்டு வரணும்னு நினைக்காதீங்க. அதற்கு உகந்த நாள் இது அல்லைங்க. அதனால நீங்க கொஞ்சம் அதை தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் சொந்த பந்தங்கள்டிருந்து விலகி அமைதியாக இருக்கணும்னு ஆசைப்படக்கூடிய சூழ்நிலைகளும் கூட இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். இன்னைக்கு இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. உங்களுக்கு நல்ல தகவல் காதினிக்கக்கூடிய வகையில வந்து சேர்ந்து உங்களது இல்லற வாழ்க்கையை அழகாக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. அதனால குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த தினம் அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. உற்சாகமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. சில விலைமதிப்பு அதிகமான சில பொருட்களை வாங்கி சேர்க்க நீங்க ஆசைப்படுவீங்க. அது உங்களுடைய நிதி நிலைமையை பொறுத்து நீங்க வந்து யோசிச்சு நீங்க செயல்படலாம். அரசியல் ஈடுபாடு கொண்ட நண்பர்களுக்கு இன்னைக்கு அரசியல் மூலமாக நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே ஆனந்தமான ஒரு நாள் இன்றைய தினம். தொழிலில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. லைட் ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 1 ஒன்றாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இந்த தினம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் உங்களுக்கு வியாபார அபிவிருத்திக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் வியாபாரத்தை வந்து பெருசாக விரிவாக்கம் செய்ய முடியும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இன்னைக்கு உங்களுடைய மகிழ்ச்சியான பழைய நினைவுகள் மூலமாக ஒரு விதமான மன அமைதி, திருப்தி ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை ஷேர் பண்ணிக்கோங்க மற்றவங்க கூட. பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதிதாக நீங்கள் ஏதாவது கான்ட்ராக்ட்ல சைன் பண்ண போறீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு சிந்தித்து அக்செப்ட் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். உங்களுக்கு உங்க வீட்டில் ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அதுக்குண்டான ஏற்பாடுகளை நீங்க செய்யலாங்க. உங்களுக்கு நல்ல ரிசல்ட் பாசிட்டிவாக கிடைக்குங்க. உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இழுபறியான தொழிலில் இருக்கக்கூடிய பழைய பாக்கியெல்லாம் நீ வசூல் ஆகுங்க. அலுவலக பணியில கூடுதலாக சில பொறுப்புகள் உங்களுக்கு இது வரைக்கும் கொடுத்திருந்தா அதெல்லாம் இப்பொழுது குறைந்து கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும். கொஞ்சம் ரெஸ்ட் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். தொழிலில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. பண வரவுகள் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.